இந்த ஆயுர்வேதா தெரப்பியில் லீச் தெரப்பின்னு ஒன்று இருக்குது. அந்த லீச் தெரப்பி அப்படின்னா என்னென்னா அட்டைப்பூச்சி தெரப்பின்னு சொல்லுவாங்க. அந்த அட்டைப்பூச்சியை வந்து இந்த மாதிரி வெரிகோஸ் வெயின்ஸ்க்கு நம்ம கிளினிக்கில் என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம கிளினிக்கில் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் தெரப்பி இருக்குது. இது என்ன பண்ணுன்னா அந்த பிளட் கிளாட்டை வந்து சரி பண்ணி அந்த பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணி வலிகளை குறைச்சி கொடுத்துரும். இரண்டாவது, நம்ம கிளினிக்கில் வந்து நம்ம ஏர் கம்ப்ரெஷன் தெரப்பின்னு ஒன்று வச்சுருக்கோம். அது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம கால்களை பிடிச்சு விடுற மாதிரி அழுத்தி அழுத்தி விடும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா அந்த கிளாட்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகி சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் பண்ணிடும். மூணாவது, நம்ம கிளினிக்கில் ஆயுர்வேதா தெரப்பி பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஆயுர்வேதா தெரப்பியில் லீச் தெரப்பின்னு ஒன்று இருக்குது. அந்த லீச் தெரப்பி அப்படின்னா என்னென்னா அட்டைப்பூச்சி தெரப்பின்னு சொல்லுவாங்க. அந்த அட்டைப்பூச்சியை வந்து நம்ம வெரிகோஸ் வெயின் இருக்கிற இடத்துல எந்த இடத்துலலாம் வெயின் தடிமனாக இருக்குதோ அந்த இடத்துல அந்த வெயின் அட்டைப்பூச்சியை வச்சுருவோம். அந்த அட்டைப்பூச்சி வந்து அந்த அடைப்பு இருக்கிற பிளட்ஸை வந்து சக் பண்ணி எடுத்துரும். அந்த சக் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம அபியங்கங்கிற ஒரு மசாஜ் தெரப்பி கொடுப்போம். அது போக உத்வர்த்தனம் தெரப்பின்னு ஒன்று இருக்குது. அது பவுடர் தெரப்பி. கரெக்டாக டைட்டாக ஃபிட் பண்ணி அந்த பேக் வந்து என்ன பண்ணிடும்னா சர்க்குலேஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துரும்.